கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Eternal Holy Spirit Ministries வழியாய் கர்த்தருடைய ஓய்வு நாளிலே இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம். உங்களை அவரையும் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துக்கிறோம், உங்களை வரவேற்கிறோம். இந்த நாள் கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள். ஹல்லேலூயா. இந்த நாளில நாம் பார்க்க போகிறோம். ஆமென். ஏதேன் தோட்டத்திலே பிரதானமாய் ஆஹ், பிரதானமான மிருகமாய் இருந்தவன் இந்த சர்ப்பம். ஹல்லேலூயா. ஆமென். அவன் எப்படி கடைசியாய் சபிக்கப்பட்ட மிருகமாய் அவன் மாறி போனான்? ஏன், என்ன காரணம்? பிரதானமான பிரதானமான மிருகமாய் இருந்தவன் எப்படி கேவலமான சபிக்கப்பட்ட அவன் மிருகமாய் போனான் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். ஆமென். குளோரி. சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பம் மிகவும் தந்திரம் உள்ளதா இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமென். இதற்கு முன்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்தாலும் நல்லா புரியும். ஆமென். எசேக்கியேல் இருபத்தி எட்டுல இருந்த லூசிபர், ஆமென், பிரதான தூதன், தேவனுடைய வீட்டை இச்சித்த சிங்காசனத்தை இச்சித்தபடினாலே ஏசாயா பதினாறாவது அதிகாரத்துல ஆமென் அவன் தள்ளப்பட்டான். அவன் தள்ளப்பட்டு அவன் அவன் விழுந்து போனவன் சாத்தானாய் அவன் மாறி போனான். இந்த சாத்தான் ஆமென் இந்த பலமுள்ள இந்த சர்ப்பம் என்கிற அந்த மிருகத்தை அவன் தெரிந்து கொண்டான். அவன் அபிஷேகித்தான். தன் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சர்ப்பத்துக்குள்ளாக உள்ளே நுழைந்தான். ஹல்லேலூயா. அது ஏவாளோடு கூட அவர் பேசி ஆமென் குளோரி தன் காரியத்தை ஆமென் கச்சிதமாக அவன் செய்து முடித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏவாளுடைய கற்பை அவன் அழித்தான். ஹல்லேலூயா. இவன் பேசுகிற மிருகமாய் அவன் காணப்பட்டான். அழகுள்ளவனாய், பலசாலியாய், ஹல்லேலூயா, அவன் நடக்கிறவனாய் அவன் காணப்பட்டான் இந்த சர்ப்பம். ஹல்லேலூயா. ஆமென். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் ஆமென் ஆறாவது வசனத்துல சர்ப்பத்தினால் கற்பழிக்கப்பட்ட பிறகு ஆமென் குளோரி அவன் கற்றுக் கொடுத்த ஆமென் விபச்சார கிரியைகள் பாவத்தை அவன் கற்றுக் கொடுத்து சரீரத்தை பற்றி அறிகிற அறிவினாலே அவன் நிரப்பப்பட்டு அவன் தன் கற்பை அவள் இழந்து போன பிறகு அவளுடைய கண்கள், ஹல்லேலூயா, அந்த கிரியைகளை ஆதாமுக்கு அவள் கற்றுக் கொடுத்த பிறகு அவருடைய கண்கள், இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டு அவர்கள் நிர்வாணிகளாய் நின்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ரெண்டு பேரும் ஆதாமும் ஏவாளும் தோட்டத்துக்குள்ள தேவனோடு கூட பரிசுத்த கண்களோடு கூட இருக்கும் பொழுது ஆமென் குளோரி நிர்வாணமா தான் இருந்தார்கள், வெட்கம் இல்லாமல் இருந்தார். ஆனால் ஆமென் குளோரி இந்த சாத்தான் சர்ப்பத்துக்குள்ளாக நுழைந்த பிறகு இந்த சர்ப்பம் என்கிற மிருகம் அவர்களை ஆமென் குளோரி அந்த பாவத்தை அறிகிற அறிவினாலே அவர் நிரப்பி தன் சரீர இச்சைக்கு அவள் உட்பட வைத்து முழு மனதோடு கூட ஏவாள் ஒப்பு கொடுத்த ஒப்பு கொடுக்கப்பட்ட பிறகு, ஆமென், தன் கற்பை அவள் இழந்து போனால் சர்ப்பத்தினால் அவர் கற்பழிக்கப்பட்ட பிறகு அவன் கற்றுக் கொடுத்த, சாத்தான் கற்றுக் கொடுத்த மாம்ச இச்சைகளை, பொல்லாத கிரியைகளை ஆதாமுக்கும் அவன் கற்றுக் கொடுத்தால் அவனும் புசித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. இருவரும் புசித்த பிறகு ஆமென், இருவரும் நிர்வாணிகளாய் அவள் நின்றார்கள். சர்ப்பத்தினுடைய மாம்சத்தை புசித்த பிறகு ஆமென், நீ போய் என்ன பண்ணு, நான் கற்றுக் கொடுத்ததை போய் ஆதாமுக்கு போய் கற்றுக் கொடுன்னு சொல்லி தோட்டத்துல போய் அந்த சர்ப்பம் ஒளிந்து கொண்டான். என்ன நடக்குது இந்த காரியத்தை பார்க்கலாம்னு சொல்லி ஏவாள் போய் சர்ப்பத்தின் நிமித்தம் கற்றுக் கொடுத்த கற்றுக்கொண்ட ஆமென் அந்த பொல்லாத பாவ கிரியைகளை ஆதாமுக்கு அவன் கற்றுக் கொடுத்தான். இருவரும் புசித்தார்கள். ஆமென். இது வசன ஆதாரம் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஆண்டவர் கேட்கிறார் பதினோராவது வசனத்துல, இவள் இருவரும் நிர்வாணிகளாய் நின்ற பிறகு, அல்லேலூயா, ஆண்டவர் சொல்றார், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? நிர்வாணமா நின்ற பிறகு ஓடி போய் அத்தி இலைகளை தைத்து கொண்டு பயந்து போய் ஒளிந்து கொண்டான். அல்லேலூயா. இங்கே ஆண்டவர் கேட்கிறார், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? ஆமென். நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ? அங்க ஒரு மரம், ஆமென், கனி, ஆப்பிள் பழம், ஆமென், இந்த ரெட் கலர்ல இருந்தது, பறிச்சு அழகா இருக்குது, பார்வைக்கு நல்லா இருந்தது, இச்சிக்கப்படத்தக்கதா இருந்தது, அதை பறிச்சு சாப்பிட்டா அப்படி நிர்வாணமா நின்றா அப்படின்னு சொல்லி ஆமென் பொய் சொல்லி ஆமென் க்ளோரி தான் அந்த கிரிகள் எல்லாம் பாவ எண்ணங்கள் நம்ம ரத்தத்துக்குள்ள இருக்கிறபடினாலே என் பிள்ளை எனக்கு அழகு, ஆமென், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்றது போல அந்த கிரி அந்த ரத்தம் என் மாம்சத்துக்கு என் ரத்தத்துக்குள்ள பாவம் இருக்குதுங்கிறதுக்காக சத்தியத்தை அவளை மாத்தி அப்படியே ஆண்டவருக்கு விரோதமாய் ஆமென் அப்படியே சத்தியத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது.
சுற்றிலும் சூழ்ந்து.
உண்மையா கண்டுபிடிக்கிறவர்கள் ச-, கண்டுபிடிக்கிறவங்க நிச்சயம் பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு கர்த்தர் நிச்சயம் உதவி செய்வார். யார் பரிசுத்தத்தை விரும்புறாங்களோ, யார் கர்த்தருக்கு பிரியமானவர்களோ, ஆமென் க்ளோரி, நிச்சயம் அவங்களுக்கு ஆமென் க்ளோரி உதவியா இருக்கும். அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கலாமே. ஞான தெளிவா சொல்ற, நீ நிர்வாணி என்று ஒரு உனக்கு அறிவித்தவன நான் விளக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ? அங்க விருட்சம் மரம் இல்லை, மரத்தை குறிக்கல, அங்க சாத்தானை குறிக்குது. அந்த கனியை எதை குறிக்குது? அவன் கெட்ட கனிகளை, கெட்ட கிரியைகளை அவன் கற்றுக் கொடுத்தான். சரீரத்தை பற்றி எப்படி அறியலாம்? நீ போன் பார்க்க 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 அப்படியே சிரிப்பு தான். அதுல போன்ல வருது விபச்சார காட்சிகள், ஆபாசமான காட்சிகள், அதுலயே ஆழங்கள், அருவருப்புகள் எல்லாம் அப்படியே. இன்னைக்கு பெண்கள் எப்படி கற்பழிக்கப்படுறாங்க? கிறிஸ்துவ பெண்கள் ஏய், இன்னைக்கு கற்பழிக்கப்படுறாங்க. கிறிஸ்துவ பெண்கள் இன்னைக்கு விபச்சாரம் செய்யறாங்க. கிறிஸ்துவ ஊழியக்காரிகள் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க சபையில. ஹல்லேலூயா.
பெண் பிள்ளைகளை பத்திரமா கர்த்தருடைய சத்தியத்தை அறிந்து ஞானமா அவங்களை ஒருத்தருடைய கையில பிடித்து கொடுக்கிற வரைக்கும் ஆமென் ஆண்டவருடைய வசனத்தோடு கூட பத்திரமாய் அவங்கள் சுத்தமாய் பரிசுத்தமாய் தீட்டுப்படாதபடிக்கு ஆமென் வளர வேணும். அவங்க முதல்ல சத்தியத்தை அறியணும். ஆண்டவர் சொன்னார், நான் விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ. ஆமென். சாத்தான் கொடுத்த கனி, கெட்ட பொல்லாத கிரியைகள், சரீரத்தை பற்றி அறிகிற அறிவினால அவன் கொடுத்த கிரியை நீ புசித்தாயோ புசித்தாயோ என்று சொல்றார். ஆமென் குளோரி. அவ வாய் வழியா புசித்திருக்கிறார். ஆமென் குளோரி. அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன். ஹல்லேலூயா. அப்ப ஆதாமை விட்டுட்டு ஏவாள் போய் சர்ப்பத்தோடு கூட ஆமென் குளோரி விபச்சாரத்தை அவள் செய்து அந்நிய ஆமென் மாம்சத்தோடு கூட சர்ப்பத்தோடு கூட அவள் சரீர உறவு கொண்டாள். அவன் கொடுத்த அவன் கொடுத்த அவன் கற்றுக் கொடுத்த அந்த விபச்சார கிரியைகளை கொண்டு போய் ஆதாமுக்கு அவள் கற்றுக் கொடுக்கிறாள். ஹல்லேலூயா. ஆமென் குளோரி. தன் பரிசுத்தத்தை இழந்து போனாள். ஆமா ஆமென். அந்த ஸ்ரீயானவள் நீ தந்தீரே, அந்த ஸ்ரீயானவள் அவ்விருட்சத்தின் கனி சாத்தான் கொடுத்த ஆமென் கற்றுக் கொடுத்த அந்த கிரியை எனக்கும் கொடுத்தா நானும் புசித்தேன். ஹல்லேலூயா. அந்த சர்ப்பத்தினுடைய வித்து, சர்ப்பத்தினுடைய ரத்தம் நம்ம ஏவாளுக்குள்ளாக உள்ளே புகுந்தது, கலந்தது. ஹல்லேலூயா. சரீரம் சர்ப்பம், உள்ளே இருக்கிறது சாத்தானுடைய ஆவி. சர்ப்பத்தினுடைய ரத்தம் ஏவாளுடைய ரத்தத்தோடு கூட கலந்தது. அந்த ரத்தத்துக்குள்ளாக என்ன இருக்கிறது? வேசித்தன கிரியைகள். இதை கற்றுக் கொடுத்தாள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரீயானவள், ஆமென், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். ஹல்லேலூயா. ஆமா ஆண்டவரே, என்னை வஞ்சித்தான், ஆமென், என்னை தொட்டு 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 பேசினான், ஆமென் குளோரி, என் சரீரம் முழுவதும் என்னை தொட்டான், ஆபாசமான வார்த்தைகளால என்னை பேசினான். அவன் பேச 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 ஆமென் நான் மயங்கி போனேன். ஆமென் குளோரி. நான் கட்டளையெல்லாம் நான் மீறி நடந்தேன், முழு மனதோடு கூட ஆமென் என் சரீரத்தை ஒப்பு கொடுத்தேன். ஆமென் நான் புசித்தேன். ஆமென் குளோரி. நான் தீட்டுப்பட்டேன், நான் வஞ்சிக்கப்பட்டேன் என்று சொல்லி ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க. ஹல்லேலூயா. அப்ப தேவன் சொன்ன அந்த விருட்சம் எது? சாத்தானை ஆண்டவர் குறிக்கிறாரு. சாத்தானுடைய கனி ஆண்டவர் குறிக்கிறாரு. மாம்சத்தின் கிரியைகளை அவன் கற்றுக் கொடுப்பான். உபச்சார கிரியைகள், வேசித்தன கிரியைகள், அசுத்தம், காம விகாரங்கள், அருவருப்புகளான கிரியைகளை அவன் கற்றுக் கொடுப்பான். ஆமென் குளோரி. ஆண்டவர் தெல்ல தெளிவாய் ஆண்டவர் கட்டளையிட்டார்.
ஆமென். ஏவாள் சொல்றா, ஆண்டவர் புசிக்க வேண்டாம் என்று சொன்னார், ஆனால் தேவனாகிய கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி இன்னொன்னு சொல்லியிருக்கிறார், தொடவும் அதை புசிக்கவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். அல்லேலூயா. ஆமென். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால், அல்லேலூயா, இவங்க ரெண்டு பேரும் உன்னுடைய கனியினாலே நீ கற்றுக் கொடுத்த சரீரத்தை பற்றி அறிகிற அறிவினாலே இவர்களை நிரப்பி விபச்சார கிரியைகளினாலே நீ இவர்களுடைய மாம்சத்தை அழித்து உன் ரத்தத்தை, ஆமென், உன் வித்தை, ஆமென், ஏவாளுக்குள்ளாக நீ தரிப்பித்தபடினாலே, மாம்ச வித்தை நீ உண்டாக்கினபடினாலே, பரிசுத்த வித்து உண்டாக்காதபடிக்கு உன் தந்திரத்தினாலே ஞானத்தினாலே நீ கொடுத்த கனியினாலே, ஆமென் குளோரி, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும், அல்லேலூயா, சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் முதல் வசனத்துல சகல காட்டு ஜீவங்களை பார்க்கிலும் தந்திரமுள்ளதாயிருந்தது. இது பிரதானமான மிருகமாயிருந்தான் இந்த சர்ப்பம் என்கிற மிருகம். அப்ப இந்த எல்லா நாட்டு மிருகங்களிலும் காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பார். அதனால நான் உன்னை எப்படி உன்னை நான் வச்சிருந்தேன்? அல்லேலூயா. எல்லாருக்கும் அந்த தேவனாகிய கர்த்தர் நாங்க சபிக்கிறார், மூன்று பேருக்கும். சர்ப்பத்துக்கு தேவனாகிய கர்த்தர் எப்படி அவர் சிருஷ்டித்தாரு? அல்லேலூயா. ஆதாமை போல, ஆமென் குளோரி, அவன் நடக்கிறவனாய், அவன் நல்ல ஹேண்ட்ஸமா அழகா பேசுகிறவனாய், அல்லேலூயா, அறிவுள்ளவனாய் தேவனாகிய கர்த்தர் அவனை வச்சிருந்தாருல. அல்லேலூயா. இப்ப நீ இதை வச்சுதானே நீ வந்து என்ன பண்ண, நீ உன் காரியத்தை நீ செஞ்ச. இப்ப நீ உன் அழகெல்லாம் இழந்து நீ பேச முடியாம, அல்லேலூயா குளோரி, நீ என்ன பண்ணு, இந்த தோட்டத்திலேயே நீ பிரதானமான மிருகமா தானே நீ இருந்த. இப்ப நீ என்ன பண்ணு, சர்ப்பம் என்கிற மிருகமா இருக்கிற நீ உன்னை, ஆமென், நீ எப்படி இருக்கணும்? சபிக்கப்பட்ட பிறகு நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் மண்ணை தின்பாய். அல்லேலூயா. அந்த மண்ணை, மண் என்பது எதை குறிக்கிறது? மாம்சத்தை குறிக்குது. எந்தெந்த மாம்சத்துக்குள்ளாக இந்த கிரியைகள் எல்லாம் இருக்கிறதோ போ, அவங்கள போய் தின்னு, ஆ? அவங்களுக்கு போய் நல்லா உன் கிரியைகளை நீ அதை தானே மாம்சத்தை தானே தின்ன, மாம்சத்தை தானே நீ புசித்த, போ, மாம்சம் உனக்கு தான். ஆமென். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், ஆமென், மண்ணை தின்பாய். அல்லேலூயா. மண்ணை தின்பாய் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் அவனை, அந்த மிருகத்தை, சர்ப்பம் என்கிற மிருகத்தை அவர் சபித்தார். ஆமென். அவர் சபித்த பிறகுதான், ஆமென் குளோரி, அவன் வயிற்றினால் நகர்ந்து. ஏன் ஆண்டவர் வயிற்றினால் நகர்ந்து, ஏன் சர்ப்பம் என்கிற மிருகம் நடந்து நடந்து கொண்டிருந்தா, ஆமென், ஏன் ஆண்டவர் நகர்ந்து வயிற்றினால நகர்ந்து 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 போனான்? சபிக்கப்பட்ட பிறகுதான் அவன் பாம்பாய் போனான். எல்லாம் சொல்லுவோம், பாம்பு இருந்ததா ஏதேன் தோட்டத்துல ஒரு பாம்பு. பாம்பு வந்து எப்படி ஏவாளை வந்து கற்பழிக்க முடியும்? அல்லேலூயா. ஏவா எல்லா தேவன் உண்டாக்கின சகல காட்டு ஜீவங்களுக்கும் ஆமென் நாட்டு ஜீவங்களுக்கெல்லாம் வால் இருந்துச்சு. மிருகம்னாலே வால் இருக்கும். ஆனா இவன் அருந்த வால். நம்ம கூட இன்னைக்கு அடங்காத பிள்ளைகளெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, சரியான அருந்த வால், அடக்க முடியல. ஆமீன். இப்ப புரியுதுங்களா? இந்த அருந்த வால் யாரு? சபிக்கப்பட்ட பிறகு அல்லேலூயா இந்த சர்ப்பம் என்கிற மிருகம் நடந்து கொண்டு பேசி கொண்டிருந்தவன் தன் அழகையெல்லாம் இழந்து போய் ஆமீன் குளோரி நகர்ந்து மண்ணை தின்பாய். அவன் சபிக்கப்பட்ட பிறகுதான் அவன் பாம்பாய் போனான். அல்லேலூயா. பாம்புக்குள்ளாக இருந்து வந்து ஆமீன் குளோரி பேசல. அல்லேலூயா. ஆமீன். இதெல்லாம் கூட வந்து பொய் சொல்லி போதிக்கிறாங்க. ஆமீன். ஏன் ஆண்டவர் வயிற்றினாலே நகர்ந்து ஏவாளுடைய கற்பை சூறையாடினாயே, மிருகத்தோடு கூட ஆமீன் புணரும்படி, உன்னோடு கூட புணரும்படி, உன்னோடு கூட சயனிக்கும்படி ஆமீன் நீ எப்படி ஆசை ஆசையாய் என் மகளை நீ வஞ்சித்த, எப்படி உன்னுடைய ஆசை வார்த்தைகளினால ஆமீன் குளோரி என்னுடைய மகளை நீ வஞ்சித்த, பரிசுத்தமுள்ள அவளுடைய கற்பத்துல கற்ப அழித்து அவளுக்குள்ளாக ஆமீன் உன் ரத்தத்தை கலந்தையே. அல்லேலூயா. உன் வித்து மாம்சத்தை வித்த நீ உள்ள வச்சல்லையா? அல்லேலூயா. ஆமீன். இப்பொழுது சபிக்கப்பட்டவனாய் வயிற்றினாலே நகர்ந்து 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 ஆமீன் குளோரி நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் அவனை அந்த மிருகத்தை அவர் சபித்தார். அல்லேலூயா. ஆமென். சர்ப்பமா சர்ப்பம் என்கிற மிருகமாய் இருந்தவன் ஆமென் சபிக்கப்பட்ட பிறகு அவன் பாம்பாய் மாறி போனான். சகல காட்டு ஜீவன்களை பார்க்க பிரதானமான மிருகத்திலே பிரதானமாய் இருந்தவன் சபிக்கப்பட்டு கடைசியாய் சபிக்கப்பட்ட மிருகமாய் ஆமென் சபிக்கப்பட்டவனாய் ஆமென் பாம்பாய் மாறி போனான். அல்லேலூயா. ஆமென் குளோரி. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென்.